Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சமூக வலைதள பாவனை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் நிறைவுக்கு வந்த வாக்களிப்பு. ஊரடங்கு தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் புதிய அறிவிப்பு. இலங்கை தேர்தல் முடிவுகள் எப்போது, நேரம் அறிவிப்பு. இலங்கையில் தேர்தல் பணியில் இருந்த போலீஸ் அதிகாரி திடீரென உயிரிழப்பு. நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்தார் ரணில் விக்ரமசிங்க. தபால் மூல வாக்குகளை எண்ணும் பணி ஆரம்பம். ரணில் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றம் கலைக்கப்படாது. தேர்தல் வன்முறைகள் தொடர்பில் காவல்துறை வெளியிட்டுள்ள தகவல். யாழில் உலங்கு வானூர்தி மூலமாக கொண்டுவரப்பட்ட வாக்குப்பெட்டிகள். வாக்களிப்பின் போது வாக்குச்சீட்டை படமெடுத்த முன்னாள் ராணுவ சிப்பாய் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தை மீறி சமூக வலைதளங்களை பயன்படுத்துவோர் அனைவரும் நீதிமன்றத்தில் பதிலளிக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அமைதியான நேரத்தில் சமூக ஊடகங்கள் மூலமாக தேர்தல் விதிமுறைகளை மீறுவது தொடர்பாக கண்காணிப்பு நிறுவனங்களிடமிருந்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் ஆணையர் M A P C Perera தெரிவித்துள்ளார். இவ்வாறான செயல்பாடுகள் தொடர்பான சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது போதுமானதாக இல்லாவிட்டாலும் இறுதி முடிவாக இவ்வாறானவர்கள் தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு பாரபட்சம் விளைவிக்கும் சட்டவிரோத விளம்பர திட்டங்களை நீக்குமாறு சமூக ஊடக நிறுவனங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை சுமார் ஆயிரம் சமூக ஊடக பதிவுகள் தேர்தல் விதிமுறைகளை மீறப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பு காலம் உத்தியோகபூர்வமாக நிறைவடைந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பில் பிற்பகல் நான்கு மணி வரையிலான நிலவரத்தின்படி நாடளாவிய ரீதியில் எழுபது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைய கொழும்பு மாவட்டத்தில் எழுபத்தி ஐந்து தொடக்கம் எண்பது வீதமும், கம்பகாவில் எண்பது வீதமும், குருநாகலில் எழுபது வீதமும், களுத்துறையில் எழுபத்தி ஐந்து வீதமும், நுவரெலியாவில் எண்பது வீதமும், ஹம்பாந்தோட்டையில் எழுபத்தி எட்டு வீதமும், இரத்தினபுரியில் எழுபத்தி ஐந்து வீதமும், மன்னாரில் எழுபத்தி இரண்டு வீதமும், காலியில் எழுபத்தி நான்கு வீதமும் மற்றும் மாத்தறையில் அறுபத்தி நான்கு வீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன.
மேலும் பதுளை மாவட்டத்தில் எழுபத்தி மூன்று வீதமும், மொனராகலையில் எழுபத்தி ஏழு வீதமும், அம்பாறையில் எழுபது வீதமும், புத்தளத்தில் எழுபத்தி எட்டு வீதமும், அனுராதபுரத்தில் எழுபத்தி ஐந்து வீதமும், திருகோணமலையில் அறுபத்தி மூன்று புள்ளி ஒன்பது வீதமும், கேகாலையில் எழுபத்தி ஐந்து வீதமும், யாழ்ப்பாணத்தில் அறுபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது வீதமும், மாத்தளையில் அறுபத்தி எட்டு வீதமும், கண்டியில் அறுபத்தி ஐந்து வீதமும், முல்லைத்தீவில் ஐம்பத்தி ஏழு வீதமும், வவுனியாவில் எழுபத்தி இரண்டு வீதமும், பொலனறுவையில் எழுபத்தி எட்டு வீதமும், மட்டக்களப்பு அறுபத்தி ஒன்பது வீதமும் மற்றும் கிளிநொச்சியில் அறுபத்தி எட்டு வீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. வன்முறை ஏதும் வெடிக்குமானால் ஊரடங்கு சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை ஏழு மணி முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும், வன்முறை வெடித்தால் அது கடுமையாக நடைமுறையாகும். ஜனாதிபதி தேர்தல் அமைதியாக நடைபெற்று வருகின்றது. இந்த சூழலை பேணுமாறு பொதுமக்களிடமும் அரசியல் கட்சி தலைவர்களிடமும் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். ஜனாதிபதி தேர்தலின் போது தேசத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தற்போது இடம்பெற்று வரும் ஜனாதிபதி தேர்தலில் தொகுதி வாரியான முடிவுகளை இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னதாக வெளியிட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். விசேட ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்த அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வாக்கு எண்ணும் நிலையங்களிலும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் வாக்குகளை எண்ணும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையத்தில் உள்ள வாக்குப்பெட்டிகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இவ்வருட ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்களிப்புகளுக்கு ஏழு லட்சத்தி பன்னிராயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு பேர் தகுதி பெற்றிருந்த நிலையில் அவர்களில் ஆறாயிரத்தி இருநூறை தவிர ஏனைய அனைவரும் தமது வாக்குகளை அளித்துள்ளதாக சமன் ஸ்ரீநாத் ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். மேலும் நாட்டிலுள்ள நானூற்றி இருபத்தி ஒன்பது வாக்கு எண்ணும் மையங்களில் தபால் மூலமாக வாக்குகள் எண்ணப்படும் நடவடிக்கை மாலை நான்கு மணிக்கு தொடங்கும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் கூறியுள்ளார். பொலனறுவையில் உள்ள புலஸ்திபுர விஜித ஆரம்ப பாடசாலையின் வாக்களிப்பு நிலையத்தில் தேர்தல் கடமையில் ஈடுபட்டு வந்த போலீஸ் அதிகாரியொருவர் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். பொலனறுவை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இன்றைய தினம் பிற்பகல் உயிரிழந்திருப்பதாக புலஸ்திபுர போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் அதிகாரியின் இந்த திடீர் உயிரிழப்பு குறித்து பொலனறுவை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிசான் டி சில்வாவின் ஆலோசனையின் பேரில் புலஸ்திபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இன்று இடம்பெற்ற இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க கொழும்பு பல்கலைக்கழகத்தில் நிறுவப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்தில் இன்று காலை வாக்களித்துள்ளார். வாக்களித்ததன் பின்னர் கருத்து தெரிவித்த அவர், எனக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி. இந்த வரிசையை நானே உருவாக்கினேன். நாடு ஸ்திரமற்ற நிலையில் இருந்திருந்தால் இன்று வாக்களிக்க முடியாது. இந்த தேர்தல் இலங்கையின் ஒரு திருப்பு முனையாகவும் நாட்டை அளித்த பாரம்பரிய அரசியல் மற்றும் பொருளாதார கொள்கைகளில் இருந்து விடுபட்டு நாட்டில் புதிய சமூக மற்றும் அரசியல் அமைப்பை கட்டியெழுப்புவதற்கான பெறுமதியான சந்தர்ப்பம் எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான தற்போது மாவட்ட ரீதியாக தபால் மூல வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நான்கு மணியுடன் உத்தியோகபூர்வமாக நிறைவடைந்துள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முதலாவது முடிவை இன்று நள்ளிரவு வெளியிட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெல்லும் பட்சத்தில் ஒன்றரை வருடங்களுக்கு நாடாளுமன்றம் கலைக்கப்படாது என்பதில் நம்பிக்கை உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் தெரிவித்திருந்தார். இன்று வவுனியா அண்ணா நகர் பரமேஸ்வரா வித்தியாலயத்தில் தனது வாக்கை பதிவு செய்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இதன்போது இரண்டவர் மேலும் கூறுகையில், மக்கள் அதிக அளவில் வாக்கு அளிப்பதில் ஆர்வம் கொண்டு செயல்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்க வெல்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. ரணில் விக்ரமசிங்க வெல்லும் பட்சத்தில் நாடாளுமன்றம் ஒன்றரை வருடங்களுக்கு கலைக்கப்படாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் தெரிவித்திருந்தார். இலங்கையில் இன்று நடைபெற்ற தேர்தல் வாக்குப்பதிவுகளின் போது தேர்தல் வன்முறைகள் எதுவும் பதிவாகவில்லை என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நான்கு மணியுடன் உத்தியோகபூர்வமாக நிறைவடைந்துள்ளது. தற்போது மாவட்ட ரீதியாக அஞ்சல் மூல வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் தெரிவித்துள்ளனர். யாழ் மாவட்ட வாக்கு எண்ணும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு வாக்குப்பெட்டிகள் உலங்கு வானூர்தி மூலமாக எடுத்து வரப்பட்டுள்ளன. இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்று இடம்பெற்றிருந்தது. யாழ் மாவட்டத்தின் பத்தாவது தேர்தல் தொகுதிகளில் உள்ள ஐநூற்றி பதினொன்று வாக்களிப்பு நிலையங்களில் இருந்தும் வாக்குப்பெட்டிகள் அரசு ஊழியர்களின் பங்களிப்பில் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் இன்று பிற்பகல் யாழ் மாவட்ட வாக்கு எண்ணும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்பட்டுள்ளது.
நெடுந்தீவுக்கான வாக்குப்பெட்டிகள் விமானப்படையின் உதவியுடன் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்துக்கு எடுத்து வரப்பட்டு வாக்கு எண்ணும் நிலையத்துக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. நெடுந்தீவிலிருந்து உலங்கு வானூர்தி மூலமாக வருகை தந்த திரு சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களையும் விமானிகளையும் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான திரு மருதலிங்கம் பிரதீபன் மற்றும் உதவி தேர்தல்கள் ஆணையாளர் திரு இ கி அமல்ராஜ் மற்றும் வடமாகாண பிரதி காவல்துறை மா அதிபர் ஏ ஜே ஹாலிங்க ஜெயசிங்க ஆகியோர் வரவேற்றுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தில் நான்கு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் வாக்களிப்பில் ஈடுபட்ட ஒருவர் அதனை புகைப்படம் எடுத்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காலி மாவட்ட மித்தியகொட காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட தெல்வத்த சுமணராம விகாரையின் வாக்களிப்பு நிலையத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கிக்கடுவ தெல்வத்த போயகொட வீதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்களிப்பு நிலையத்துக்கு இன்று காலை வந்த அவர் தனது வாக்கு சீட்டை பெற்றுக்கொண்டு வாக்களித்த பின்னர் அதனை புகைப்படம் எடுக்கும்போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை வாக்களிப்பு நிலையத்திற்குள் கைபேசியை கொண்டு செல்வதற்கும் வாக்குச்சீட்டினை புகைப்படம் எடுப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய இலங்கையின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.